Hi students, so எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பப்ளிக் எக்ஸாம்காண்டி தான் வெயிட் பண்ணுவீங்க. முக்கியமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, ப்ரோ 2024 அகாடமிக், அதாவது இந்த அகாடமிக் இயரில் வந்து எல்லா பேத்துக்கும் ஆல் பாஸ் போடுவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு காமனாக வந்து கொஸ்டின் வந்து வரும். நீங்கள் வந்து ஈஸியாகவே வந்து ஆல் பாஸ் எடுத்துடலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பயந்துகிட்டே இருந்திருக்கீங்க. நான் வீடியோவில் சொல்கிற ஸ்டெப் எல்லாமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம பாஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். முக்கியமாக இந்த வீடியோ 10த்துக்கும் 11த்துக்கும் 12த்துக்கும் கண்டி தான் நான் வந்து போட வந்திருக்கேன். அது நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கே கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் கிடச்சி உங்களோட பயம் ஃபுல்லாகவே வந்து போயிடும். அதனால வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து எஜுகேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் பப்ளிக் எக்ஸாம்ஸ் பற்றியும் இன்ஃபர்மேஷன் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பயம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. நிச்சயமாக அவங்களால 100% எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஆல் பாஸ் பண்ண முடியும். எதை வச்சு நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 15 மார்க் 20 மார்க் அப்படிங்கிற 1 மார்க் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த 1 மார்க்கை நம்ம கவர் பண்ணிடணும். சப்ஜெக்ட் அந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் அதில் தரோவாக இருந்தாச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா மேக்ஸிமம் நம்ம 75% ஆஃப் பாஸுக்கு நம்ம நெருங்கிட்டோன்னு. இப்போ ஒரு சிங்கிள் டிஜிட் எடுக்கிற பிள்ளைங்க கூட அந்த அரசு கொடுக்கப்பட்ட அந்த ஸ்லோ லேர்னர்ஸ் மெட்டீரியல் அதை படிக்கும்போது நிச்சயமாக 60 மார்க் எடுக்கலாம். நான் பாதி அரைகுறையாக படித்தா கூட நிச்சயமாக 40 மார்க்ஸ் எடுக்கலாம்.
ஓகே, எல்லா பேரும் அந்த கண்டென்ட் கிளிப்பை வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு பயம் வந்து இருக்கும். எப்படியாவது நம்ம வந்து நல்ல மார்க் எடுத்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு வந்து இருக்கும். முக்கியமாக எப்படியாவது நம்ம வந்து பாஸ் ஆகிட மாட்டோமான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருக்கும். நான் அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அதாவது ஸ்லோ லேர்னராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பேசிக்காக நம்ம வந்து ஒன் வேர்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒன் வேர்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 மார்க் வந்து கேட்பாங்க. 11த்துக்கு 12த்துக்கு பொறுத்த வரைக்கும் டோட்டலி வந்து ஒரு 20 மார்க் வந்து கேட்பாங்க. 20 ஒன் வேர்டில் கண்டிப்பாக எல்லா ஒன் வேர்டும் நம்மளால் வந்து கரெக்டாக வந்து அட்டன் பண்ண முடியாது. அது வந்து ஒரு கஷ்டமான டீலிங் தான். அதனால நீங்கள் புக் பேக் ஒன் வேர்டு படிங்க. கண்டிப்பாக 20 ஒன் வேர்டுக்கு உங்களால் 18 ஒன் வேர்டு உங்களாலேயே வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். ஏன்னா புக் பேக்கில் இருந்து தான் மோஸ்ட்லி வந்து கேட்பாங்க. அதனால ஒன் வேர்டுலேருந்து நீங்கள் வந்து நல்லா பேசிக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வந்து தெரியல, அதுக்கு வந்து ஆன்சர் வந்து தெரியல அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு தயவு செஞ்சு நீங்கள் வந்து டைமை வந்து ஓவர் அமௌண்ட் ஆஃப் டைம் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து டோட்டலாக ஒரு 90 மார்க் வந்து எழுதணும். நான் வந்து 11த்துக்கு 12த்துக்கு சொல்கிறேன். 10த்துக்கு பொறுத்த வரைக்கும் டோட்டலி 100 மார்க் நம்ம வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். அதனால சின்ன ஒரு 2 மார்க் கொஸ்டினுக்கு உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரியல அப்படின்னா கூடியும் டைம் வந்து வேஸ்ட் பண்ணவே வந்து பண்ணாதீங்க. டைம் வேஸ்ட் பண்ணிங்கன்னா பின்னாடி இருக்கிற 5 மார்க்லாம் உங்களால் அட்டனே வந்து பண்ண முடியாது. ஒரு 2 மார்க் தெரியலையா அதை விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொஸ்டின் பேப்பர் எல்லாமே முடிச்சு இருப்பீங்க தெரியுமா, அப்போ நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ரோமன் லெட்டர் போட்டு அந்த 2 மார்க் கொஸ்டின் தெரியலன்னா கூடியும் ஏதாவது எழுதி விடுங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சால் கூடியும் பரவாயில்ல, தெரியலனா கூடியும் வந்து பரவாயில்ல, ஜஸ்ட் நீங்கள் வந்து ஏதாவது எழுதுனா கூடயும் அவங்க வந்து ஒரு அரை மார்க்கு ஒரு மார்க் கூடயும் வந்து போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ரொம்பவே கம்மியான மார்க்கில் வந்து இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஓகே பையன் வந்து இப்படி எழுதியிருக்கான் கொஞ்சமாச்சும் ஏதோ எழுதியிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு அரை மார்க்காச்சு ஒரு மார்க்காச்சும் வந்து போடுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதனால உங்களுக்கு கொஸ்டின் தெரியவே இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மார்க் வந்து போடுவாங்க. கண்டிப்பாக இதை நான் வந்து எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரினா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க் வந்து இல்லாமல் கூடயும் வந்து இருக்கும். அவங்களெல்லாம் இப்படி தான் வந்து மோஸ்ட்லி வந்து பாஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலி நான் சொல்கிறது வந்து ஸ்லோலனாக இருக்குமா, நீங்கள் வந்து டாப்பராக இருந்தீங்க, நீங்கள் வந்து ஒரு 90க்கு எப்படியாவது 75 அபோவ் மார்க் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரிவிஷனோட 1, 2 நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபுல் தரவாக வந்து இருக்கணும். நீங்கள் ரிவிஷன் 1ஓட எக்ஸாமும் 2ஓட எக்ஸாமும் இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் 90க்கு ஒரு 75 அபோவ் மார்க் வந்து நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ணிக்க முடியும். ஏன்னா ரிவிஷன் பேப்பர்லேருந்து தான் மோஸ்ட்லி கொஸ்டின் பேப்பர் வந்து எடுக்க பாசிபிலிட்டி அதிகமாகவே வந்து இருக்கும். அதனால ரிவிஷன் பேப்பரில் இருக்கிற கொஸ்டின்ஸை எதுவுமே லீவ் அவுட் பண்ணிடாதீங்க. அப்படி லீவ் பண்ணிங்கன்னா நம்மளால் வந்து ஃபுல் மார்க்கு கூடயும் வந்து எடுக்க முடியாது. அதனால நம்ம வந்து நல்ல மார்க் எடுக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரிவிஷனோட 1ஓ 2ஓ கொஞ்சம் கிளான்ஸ் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து கொஸ்டின் வர்றதுக்கு நிறையா பாசிபிலிட்டி வந்து இருக்குது. மற்றபடி கஷ்டமாலாம் இருக்காது. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வந்து ஆல் பாஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் கொடுத்துருக்க அந்த ஸ்டாஃபோட வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குற மாதிரி தான் வந்து பேசியிருக்காங்க. அதனால நம்ம வந்து பயப்படப்பட தேவையே கிடையாது. கண்டிப்பாக நம்ம வந்து இந்த அகாடமிக் இயரை வேறு லெவலாக முடித்து காலேஜ் வந்து நல்லா காலேஜ் சேரலாம். நான் வந்து உங்களுக்கும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு மறக்காம வந்து லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி எஜுகேஷன் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.